அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. உச்ச குருவின் பார்வை. இந்த குருவின் பார்வையில நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. குருவின் பார்வையால தான் இந்த பூமியில இருக்கக்கூடிய பூமிக்கு சூரியனுடைய கதிர்களை வாங்கி 3 மடங்கு குரு வந்து பூமிக்கு கொடுக்குறார். இந்த குருவின் பார்வை மட்டும் இல்லாட்டி நம்மகிட்ட பணம், தங்கம், குழந்தை, இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், ஆன்மீகம், பக்தி, ஒருத்தங்க மேல விசுவாசமா இருக்கிறது, இந்த அமைப்பெல்லாம் இல்லாமலே போயிடும். அப்படிப்பட்ட குருவின் பார்வையை பத்தி நம்ம இதுக்கு முந்தைய வீடியோக்களை பார்த்துருக்கோம். உச்ச குருவுடைய பார்வை என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுகிறேன். தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை யார் முதல் முதல்ல நீங்கள் பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஒரு பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபாய் கட்டணத்திலும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் 3030 ரூபாய் கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். சரிங்களா? இதுக்கு முன்பதிவு செய்யக்கூடிய நேரம் வந்து இரவு 8 மணி முதல் 9 மணி வரை மட்டும்தான் முன்பதிவு செய்ய முடியும். மற்ற நேரத்தில் நீங்கள் முன்பதிவு செஞ்சீங்கன்னா அந்த முன்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த அடுத்த நாளில் போயிடும். இப்போ நாளைக்கு யார் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இன்னைக்கு நைட்டு 8 to 9 வரை பேமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நாளைக்கு பார்த்து அது சொல்லப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். சரி, குரு பகவான் ஒரு முழு சுபகிரகம். சுபருடைய வரிசையில முதல் கிரகமா இருக்கிறது பௌர்ணமி சந்திரன் தான். அதுக்கு அடுத்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். பௌர்ணமி சந்திரன் வந்து ஒரு 28 நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருப்பார். ஆனா இந்த குரு வந்து அப்படி கிடையாது. அதிக ஒளி பொருந்திய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது என்னன்னா சந்திரன் பூமிக்கு ரொம்ப கிட்ட இருக்கனால அவருடைய ஒளி அந்த ஒரு நாள் நமக்கு நல்ல பிரைட்டா பிரகாசமா இருக்கும். நான் நிறைய பேருக்கிட்ட நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட சொல்லியிருக்கேன், என்னைக்காவது பௌர்ணமி அன்னைக்கு உங்க வீட்டுல சண்டை வருதா அப்படின்னு சொல்லி கேட்பேன். 95% பௌர்ணமி அன்னைக்கு யார் வீட்லயும் சண்டை வராது, வீடு நல்லா நிம்மதியா இருக்கும். ஆனா ஏன் மீதி 5% விட்டு வச்சிருக்கிறேன்னா, எல்லா பௌர்ணமியுமே தனித்தெல்லாம் நடக்காது. ராகுவோட சேர்ந்து பௌர்ணமி நடக்கும், கேதுவோட சேர்ந்து பௌர்ணமி நடக்கும், செவ்வாயோட இணைஞ்சு செவ்வாயின் பார்வையில பௌர்ணமி நடக்கும், சனியோட இணைஞ்சு சனியின் பார்வையில பௌர்ணமி நடக்கும். இந்த மாதிரி நடக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒரு பாதிப்பை தரும். அதுக்காக தான் அந்த 5% நம்ம வந்து குறைச்சு சொன்னது. ஓகே, சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, குரு எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் சுபகிரகம்.
ஒரு விஷயம் நமக்கு வந்து நல்ல விஷயமா கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு குரு பகவானுடைய நம்ம ஆசீர்வாதம் வேணும். இப்ப நான் அந்த யூடியூப்ல நான் பேசுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய ஜாதகத்துல 3ஆம் பாவத்தோட குரு தொடர்புல இருக்கிறாருன்னு அர்த்தம். 9ஆம் பாவத்தோட குரு தொடர்புல இருக்கிறாருன்னு அர்த்தம். காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்தோட தொடர்புல இருக்கிறாருன்னு அர்த்தம். பிளஸ் என்னுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்தோட 3ஆம் அதிபதியோட அவர் தொடர்பு அர்த்தம். இப்படி அவர் எந்த லக்னத்தின்படி அவர் எந்த ராசியை பார்க்கிறாரோ, எந்த பாவகத்தை பார்க்கிறாரோ அந்த வீட்டை வளர்க்கவே செய்கிறார். ஓகேங்களா? இதுல நிறைய பேருக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும். ரிஷப துலாம் லக்னங்களுக்கு அவர் வந்து ஆகாதாலே, ரிஷபத்துக்கு 8ஆம் அதிபதி, அஷ்டமாதிபதி, 11ஆம் அதிபதி லாபாதிபதியா வராரு அப்படிங்கும்போது லக்னாதிபதிக்கு பகையான கிரகம் எப்படி யோகத்தை செய்வான் அப்படின்னா 8, 11 ஆதிபத்தியம், அதற்கு தகுந்த மாதிரி குருவின் செயல்பாடு அவருடைய திசையில இருக்கும். ஆனா குருவின் காரகம் எல்லா லக்னங்களுக்கும் சிறப்பாகவே கொடுக்கும். நீங்க அப்படி பார்க்க போனா நல்லா கவனிங்க, தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் சுக்கிரனுடைய அந்த தாம்பத்தியம், இந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயமே இருக்கக்கூடாதுல்ல, அவர் தானே அதுக்கு காரக கிரகம். அப்போ இதுல இருந்து உங்களுக்கு நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு கிரகம் எல்லா லக்னங்களுக்கும் தன்னுடைய காரகத்துவத்தை தரும். அது நட்பா இருக்கும்போது அதிகமா தரும், பகையா இருக்கும்போது கம்மியா தரும். ஆனா தரும். அதை முதல்ல நீங்க மனசுல விதைச்சுக்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த பக்கத்துக்கு வருவோம். இந்த குருவின் பார்வையில உங்களுடைய ராசியில, அதாவது அவர் இருக்கிற வீட்டை விட பார்க்கிற வீட்டுக்கு தான் பார்வை பலம் அதிகம். அப்போ ஒரு ராசியில குரு இருக்கிறாருன்னா ஸ்தர ராசியை பார்ப்பார், ஸ்திர ராசியை பார்ப்பார், உபய ராசியை பார்ப்பார். இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது குரு கடகத்துல இருக்கிறார், அது வந்து சரராசி. அவருடைய 5ஆம் பார்வை பாருங்க, ஸ்திர ராசியில விழுவும். அவருடைய 7ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா சரராசியில விழுவும். அவருடைய 9ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா உபயராசி விழுவும். 3 சரம், ஸ்திரம், உபயம் மூணையுமே அவர் வந்து கனெக்டிங் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம். சரிங்க சார், நீங்க உச்ச குரு பார்வைன்னு சொல்லிட்டு நீங்க ஜென்ரலா குரு பகவானின் பார்வையை பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. ரொம்ப கரெக்ட். பூமிக்கு எப்படி சந்திரன் கிட்ட இருக்கிறாரோ அதே மாதிரி குரு உச்சம் அப்படின்னா பூமியுடைய சுற்றுவட்ட பாதைக்கு ரொம்ப அருகாமை குரு பகவான் வரக்கூடிய காலம் தான் அந்த உச்ச குரு. 12 வருடங்களுக்கு ஒரு முறை குரு வந்து கடகராசிக்குள்ளார உச்சமடைவார். சரிங்களா? அவர் எத்தனை டிகிரியில உச்சமடைகிறார் அந்த கதை வேற, அது வேற சப்ஜெக்ட். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த குருவின் உச்ச குருவின் பார்வையை மட்டும்தான் பார்க்க போறோம். சரி, இப்ப நம்மளுடைய ஜோதிட கிரந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னா, குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு. நம்ம அந்த ரிஷப துலாம் லக்னங்களுக்கு சொல்ல போய் அப்புறம் அந்த பக்கம் போயிட்டோம். அப்ப துலாம் லக்னமா இருந்தாலும் 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியா வருவார். அப்போ 3 6 கூடிய வேறோடைய வேலையும் செய்வார், குருவின் காரகத்துவங்களையும் செய்வார், சேர்த்துதான் செய்வார். சரி, கடகத்துல ஒரு உச்சம் அடைஞ்சிட்டாரு. உச்சம் அடையும் போது அவருடைய பார்வை ரொம்ப பலமா இருக்கும்.
உச்ச குருவின் பார்வை மிக மிக பலமா இருக்கும். அவர் அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக எங்க பார்ப்பாரு? விருச்சிகத்தை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்ப்பார். ஒன்பதாம் பார்வையாக தன்னுடைய வீடான மீனத்தை வந்து பார்ப்பார். அப்போ இந்த அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி அதனுடைய யோக பலன்கள் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உண்டு. சரி, அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இதுல வந்து சொல்லணும். குருவின் பார்வை மற்ற ராசிகளில் இருந்து அவர் குருவின் பார்வையை செலுத்துறதை விட இந்த உச்ச குரு வீட்டுல இருந்து அவருடைய பார்வையை செலுத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த பார்வைக்கு பலம் மிக மிக கூடுதல் பலம். அதான் முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி விருச்சிகம், மகரம், அதுக்கப்புறம் மீனம், இந்த மூணு வீட்டையும் அவர் மிகப்பெரிய அளவில் பார்த்து அந்த வீட்டை வந்து பலமடைய செய்வார் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, அந்த வீட்டுல அவர் வகரம் அடையும் போது பாத்தீங்கன்னா இந்த பலன் இருக்காது, கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்ற கிரகங்களோடு இணையாம இருக்கக்கூடிய உச்ச குருவின் பார்வை பத்தி தான் நம்ம பேசணும். இந்த உச்ச குருவின் பார்வையில எந்த கிரகங்கள் இருக்குதோ அந்த கிரகத்தின் தசை, புத்தி, அந்தரம் இதெல்லாம் நடக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகங்களை குரு பகவான் அள்ளி தருவார். அதுலேயும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச மேச லக்னம், அவருக்கு ரொம்ப பிடிச்ச கடகம் சிம்மம் லக்கணம், அவருக்கு ரொம்ப பிடிச்ச தனுசு மீன லக்னம், அவருக்கு ரொம்ப பிடிச்ச விருச்சிக லக்னம், இந்த லக்னங்களுக்கு எல்லாமே அவர் உச்சமடையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீர்றாரு தன்னுடைய திசையில. சரி, அதோட போதா? அப்ப மீதி இருக்கிற 6 லக்னங்களுக்கு அப்படின்னு நம்ம அப்படி ஒரு சப்ஜெக்ட் வரும்ல. ஏன்னா எல்லாருமே அந்த 6 லக்னங்களுக்கே பிறக்கிறது இல்லைல்ல. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னும் அந்த 6 லக்னங்களையும் பிறப்பாங்க. இதுல ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம், இந்த 6 லக்னத்திலையும் பிறப்பாங்கல்ல. அவங்களுக்கு இந்த உச்ச குருவின் பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தன்னுடைய இந்த 6 லக்னங்களுக்கும் அவர் எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமோ அந்த வீட்டினுடைய தன்மை நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்க நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். பொதுவா நம்ம இதுக்கு முன்னாடி குரு பகவானை பத்தி பேசியிருக்கும் போது குருவின் பார்வை வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் அவருடைய ஒளி, அதாவது ரொம்ப ரொம்ப பிரைட்ஃபுல்லா இருக்கிறது கடகத்திலையும், அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தனுசிலும், அதன் பிறகு சிம்மத்திலும், மீனத்திலும், அதன் பிறகு மேசத்திலும், விருச்சிகத்திலும், சிம்மத்திலும் அப்படின்னு இந்த 6 வீடுகள் வந்து நம்ம சொல்லப்பட்டிருக்கோம். இந்த 6 வீடுகள்ல தனித்துவமான ஒரு வீடுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது கடகம் தான். அதனாலதான் இந்த 12 வருடங்களுக்கு ஒரு முறை குரு கடகத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அளவுல குருவின் பார்வை இந்த பூமிக்கு அதிகம் வந்து நல்ல நல்ல பலன்கள் நடக்குது. சரி, இதுல இன்னொரு ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, குரு தங்கத்துக்கு காரகம். இந்த குரு எப்பெல்லாம் கடகத்தை நோக்கி வராரோ அப்பெல்லாம் தங்கம் வந்து வரலாறு காணாத ஒரு விலையேற்றத்தை வந்து சந்திக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பேசப்படுது.
சரிங்களா? ஆனா குரு வந்து நல்லா புரிஞ்சுங்க, தங்கத்துக்கு அவர் காரகர்னாலும் இந்த குரு கடகத்துக்கு வரும்போது மட்டும்தான் விலை உயர்வு, விலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்புக்கு வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து 50% தான் நம்மளால ஏத்துக்க முடியும். மீதி 50% ஏத்துக்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி குரு இந்த வீட்டுல இருக்கும்போது தங்கத்தினுடைய விலை வந்து ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி குரு 12 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்போது அதை விட கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா அந்த 50-50% ஏறி அந்த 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 50% நம்ம சொன்ன கருத்துப்படி ஏறிட்டு வருது. இது வந்து இந்த 12 வருஷத்துல ஏறுறதை விட இந்த ரிஷபம் டு மிதுனம் கன்னி, ரிஷபம் மிதுன கடகம் இந்த 3 வீட்டுக்கு குரு போகும்போது பாத்தீங்கன்னா அங்க தங்கத்தினுடைய விலை மிகப்பெரிய அளவுல ஏற்றமுக்கு ஒரு அமைப்பை கொண்டு வருது. இதுக்கு இந்த குரு பகவான் தான் காரணம். சரிங்களா? உலகம் சமாதானமா போறதுக்கு இந்த குருவின் பார்வை மிகப்பெரிய அளவில் வந்து வேலை செய்யும். சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா நல்ல குழந்தைகள் பிறக்கும். இந்த குரு வந்து கடகத்துல உச்சமடைஞ்சிருக்கும் போது அவர் பார்க்கக்கூடிய வீடுகள்ல லக்னங்களோ அல்லது 5ஆம் இடமாவோ அல்லது 9ஆம் இடமோ இருக்கும்போது நல்ல குழந்தைகள் இருக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். அவருடைய ஒளி வந்து அதிக பலத்தோட இந்த கடக வீட்டுல இருக்கும்போது இருக்கும். மற்ற வீடுகள்ல இருக்கிறத விட கடக வீட்டுல வந்து குருவுக்கு வந்து பலம் மிக அதிகம். ஏன்னா உச்ச பலம் அப்படிங்கிறனால நல்ல இதுலயும் கடக லக்னமாகி அவர் லக்னத்திலே திக்பலம் பிளஸ் உச்சம் அடைஞ்சிருந்தா கூடுதல் சிறப்பு, மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நிச்சயமாக தரும். சரி, இப்போ இந்த சிசேரியனுக்கு வந்து கேட்பாங்க. இப்ப உச்ச குரு வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை விருச்சிக லக்னத்துக்கும் மகர லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் வரும். இந்த 3 லக்னங்கள்ல தான் பெரும்பாலான ஜோசியர்கள் வந்து அவங்களுக்கு அந்த குழந்தை அந்த சிசேரியன் பண்றதுக்கு டைம் குறிச்சு கொடுக்குறாங்க. அந்த அளவு இந்த உச்ச குருவினுடைய பார்வை, இந்த உச்ச குருவுடைய இருப்பு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. மேலும் இதுல இந்த குருவின் பார்வை 12 வீடுகள்ல இருந்தாலுமே அந்த 12 வீடுகளுமே அவருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்கா. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு ஜாதகருக்கு மேசத்துல குரு இருந்து 5 7 9 9ஆம் பார்வையாக பார்க்கிற விஷயத்துக்கும், ஒருத்தருக்கு மிதுனத்துல குரு இருந்து 5 7 9ஆம் பார்வையாக குரு பார்க்கிற விஷயத்துக்கும் ரெண்டுக்கும் நிறைய அதாவது வித்தியாசங்கள் உண்டு. இது நட்பு வீடு, அவர் நல்ல நிலைமையில இருப்பார், நல்ல விதமான பார்வையா இருக்கும். அங்க வந்து மிதுனம் வந்து அவருக்கு பகை வீடு, அவருடைய பார்வை அதற்கு தகுந்த போலதான் அங்க இருக்கும். இதெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சுட்டு தான் குருவின் பார்வைக்கு நம்ம பலன் எடுக்கணும். 10ஆம் பொதுவாக குருவின் பார்வை வந்து நல்லது பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம். ஆனா அந்த நல்லது பண்ணக்கூடிய அளவீடுகள் வந்து எந்த அளவு கூட குறையதா இருக்கு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளதான் ஜோதிடத்தினுடைய ரகசியமே அடங்கியிருக்கு. சரிங்களா? இப்ப குரு இப்ப கடக லக்னத்துல உச்சம் அடைஞ்சிருக்கு. உச்சமடைஞ்ச குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு 2 10ஆம் இடத்தோட குரு தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அவங்க வந்து சொல்லி கொடுக்குற தொழில், ஆசிரியர் தொழில், வங்கி தொழில், நிதித்துறை சம்பந்தப்பட்டது, நீதித்துறை சம்பந்தப்பட்டது, இந்த மஞ்சள் நிறம் சார்ந்தது, தங்க விற்பனை செய்யக்கூடிய அமைப்பு, தங்க நகைகள் விற்பனை செய்யக்கூடிய அமைப்பு, ஊர்ல வந்து கௌரவமா இருக்கக்கூடியது, ஆசிரியர் பணி, மெயினாக ஆசிரியர் பணி, அறிவுரை கூறக்கூடிய இடம், பெரிய பணக்காரங்களா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இங்க இந்த உச்ச குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு அதிகமாக தருவார். மற்ற வீடுகள்ல இருக்கும்போது தருவார், உச்ச குருவா இருக்கும்போது அவர் மிகப்பெரிய ஒரு அமைப்பை வந்து தருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எனவே மற்ற குருவின் பார்வைக்கும் இப்ப நம்ம மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த தனுசு, மீனம், மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மம் இந்த 6 வீடுகள்ல இருக்கும்போது குருவின் பார்வை நல்லபடியா வேலை செய்யும். சூப்பரா 100% வேலை செய்யும். அவர் தனிச்சிருக்கும் போது நம்ம சொல்றோம். இதுவே ரிஷப துலாம்ல இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய படிநிலை குறையும். மிதுனங்கன்னியில இருக்கும்போது இன்னும் அதனுடைய படிநிலை வந்து குறையும். மகரத்துல இருக்கும்போது கிட்டத்தட்ட குறைஞ்ச மாதிரி, கும்பத்துல இருக்கும்போது அதே அமைப்பு தான். அப்போ இந்த 6 வீடுகள்ல இருக்கும்போது அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் குருவின் பார்வையில இருக்கும். இப்போ ஒருத்தர் தனுசுல குரு இருக்குது, அவர் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்தை குரு பாக்குறாரு அப்படின்னா இந்த சிம்மத்தை குரு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சிம்மம் வலுப்பெறும். அதே கும்பத்துல இருக்கும்போது குரு வந்து சிம்மத்தை பார்க்கும்போது அதுவும் வலுப்பெறும். ஆனா தனுசு குருவும் கும்ப குருவும் ஒரே குரு கிடையாது. அந்த அமைப்புல கடகத்துல ஒரு உச்சமடைஞ்சு அவர் பார்க்கக்கூடிய அமைப்பு நல்ல யோகமான பலம் வாய்ந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சிம்மத்திலிருந்து பார்க்கும்போது அதுக்கு ஒரு 10% குறைவான ஒரு பார்வை பலன்ல சிம்மத்திலிருந்து பார்க்கும்போதும் கட்டாயம் இருக்கும். கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரு நல்ல ஒரு அமைப்புல அங்க குரு பகவான் இருப்பாரு. கடகத்துல உச்ச பலம், சிம்மத்துல அதி நட்பாக இருப்பார் சூரியனுடைய வீட்டுல. ஏன்னா அவருக்கு ஒரு வீடு இருக்கிறதுனால அந்த வீட்டுல இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பார். அப்போ குருவின் பார்வை ஒவ்வொரு வீட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த குருவின் பார்வை பலம் மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா இந்த வீடியோல வந்து உங்களுக்கு நான் வந்து விளக்கியிருக்கேன். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை கண்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.